ஒருத்தன் ஒருத்தன் தலைவனா இருக்க தகுதி பெற்ற ஒருத்தன், உண்மை நேர்மையா நிக்க ஒருத்தன், வாயை திறந்தா பொய், பொய்யை தவிர எதையும் பேசுறது இல்லை. எதையாவது ஒண்ணு உருப்படியா நடந்திருக்காங்க நாட்டுல சொல்லு. ஒண்ணு, கோடிக்கணக்கான மக்கள் பசியோடு படுக்க போறாங்க. கோடிக்கணக்கான கையேந்தி பிச்சை எடுத்துக்கிட்டு பிச்சைக்காரனாக்கிறது தவிர என்ன நடந்திருக்கு? இந்தி படிச்சா வேலை கிடைக்கும்னு பூரா ஒன்றரை கோடி பேர் ஊர்ல போடுறாங்க. கடைசியா பிச்சை எடுக்கிற வேலையாவது எங்க இனம் எங்களுக்கு கிடைக்கும்னு நினைச்சோம். இந்த நாட்டுல அதான் மிச்சம்னு. கடைசியா அந்த வேலையும் பிச்சை எடுக்கிறது இந்திக்காரனும் செய்யறான். என்ன சிக்னல்ல நிறுத்தினாலும் கை கட்டி ஏதோ பேசுறான், பூரா இந்திக்காரன். இதுல இருந்து என்ன தெரியுது? பிச்சை எடுக்கிற ஒரு வேலை கூட எனக்கு மிச்சம் இல்லை, எடுத்துட்டான், முடிஞ்சிருச்சு. கொடுமை. இது ஒரு நாடு, அதுக்கு ஒரு தேர்தல், ஒரு லட்சம் கோடி செலவு, உழைக்கும் மக்கள் காசு, அடித்தட்டு மக்கள். ஒன்று தங்கள் ஆட்சி காலத்தில் செய்த ஒன்று ஒரு நல்லது, ஒரே ஒரு நல்லதை சொல்லி வாக்கு கேட்க முடிகிறதா உங்களால்? சொல்ல முடிகிறதா? இன்று நேற்றா திமுக நாம் பிறக்கிறதுக்கு முன்பிருந்து அதிகாரத்தில் இருக்கு. அதிமுக எத்தனை ஆண்டுகள் தொடர்ச்சியாக நாலு முறைக்கு மேல். காங்கிரஸ் விடுதலை பெற்ற இந்தியாவை ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலே ஆண்ட கட்சி அதான், ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலே. பிறகு பாரதிய ஜனதா பதினைந்து ஆண்டுகள் ஆண்டிருக்கு. கடைசி பத்து ஆண்டுகள் ஐயா மோடி. ஆட்சியில் சொல்லிக்கொள்ள ஒன்று இருக்கணும்ல மக்களுக்கு. மக்களின் உணவை உறுதி செய்தேன், மக்களின் கல்வியை முழுமையான கல்வி கிடைக்க ஏற்பாடு செய்தேன், கல்வித்தரத்தை உயர்த்தினேன், அடித்தட்டு மக்களுக்கும் அருமையான மருத்துவம் கிடைக்க நான் அந்த ஏற்பாடு செய்தேன், தடையற்ற மின்சாரம் என் நாட்டு குடிகளுக்கு கிடைக்க நான் பாடுபட்டேன், அதற்கான முயற்சியை செய்தேன், அதற்கான உற்பத்தியை உற்பத்தி மின் உற்பத்தியை பெருக்குவதற்கு நான் பாடுபட்டேன், போராடினேன். ஏதாவது ஒண்ணு ஏதாவது ஒண்ணு அதானி அம்பானியை பெரிய பணக்காரனாக்கிறதுக்கு தரவுகளை பார்த்ததை தவிர இந்த செஞ்சது ஒண்ணு சொல்லு பார்ப்போம். ஒன்றே ஒன்று கொடுமை. மறுபடியும் ஓட்டு கேட்டு நமக்கு வெக்கமான இல்லைன்னா அவங்களுக்கு அறவே இல்லை. ஒரு சூடு சொரண வெக்கமான இருந்தா எப்படி நீ என்கிட்ட வந்து ஓட்டு கேட்கிற? ஒரு சொட்டு தண்ணி தர முடியாதுன்னு சொன்ன காங்கிரஸ் கர்நாடகால என் வீட்டு வாசலுக்கு போய் ஓட்டை கேட்டு நிக்கிற, தண்ணியை குடுறான்னு சொல்ல துப்பு இல்லை பாரதிய ஜனதா. மேகதாதுல அணை கட்டாத, அது எல்லா மாநிலத்திற்கும் அருகில் இருக்க மாநிலத்துக்கு பகிர்ந்து கொடுக்கணும் இந்த தண்ணியை சொல்ல துப்பு இல்லை. எதுக்கு வர்ற? யார் இருந்தாலும் தண்ணி தர முடியாதுங்கிறான். அவனுக்கு நம்ம ஓட்டு போடணும், எதுக்கு வாக்கு தரணும், எதுக்கு கொடுக்கணும்?
அருகில் இருக்க கேரளா போய் பாரு, அரை கிலோமீட்டர் தான் போய் பாரு, ஓட்டு காசு கொடுக்குறானா பாரு. ஒரு முறை கொடுத்தான் பாரு, கட்ட கம்பெடுத்து விளக்க மரம் எடுத்து அடிச்சு வரட்டும். ஏன் அவனுக்கு இருக்கிற அரசியல் தெளிவு அந்த புரிதல் நமக்கு வரல? காசு கொடுத்து ஓட்டை வாங்குறவன் சேவை எப்படி செய்வான்? சேவை எப்படி செய்வான்? ஐம்பது கோடி போட்டவன் ஐநூறு கோடி எடுக்கலாம் எப்படி என்றுதான் சிந்திப்பான். அப்ப எந்த நலத்திட்டத்தையும் தொகுதியில நிறைவேற்ற மாட்டான். அதுக்கு வர்ற பணத்தை ஒதுக்குவான், அவன் எடுத்துப்பான்.